ஓகே, ஒரு வழியாக வந்து STR49 STR50 ரெண்டு படத்தோடைய அப்டேட் இன்றைக்கி வந்து அனௌன்ஸ்மெண்ட்டு வந்தாச்சு. அப்டேட் தாண்டி அனௌன்ஸ்மெண்ட். அதுக்கு காரணம் என்னென்னா, இன்றைக்கி சிம்புவோட பிறந்தநாள். இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் தெறிக்க விட்டுருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேப்புக்கு அப்புறம் சிம்பு வராரு, அப்புறம் சிம்பு மேலே நிறைய அலிகேஷன், அதை தவிர பார்த்தீங்கன்னா லேட்டாக வருவார், அப்புறம் படங்கள் சரியாக பண்ணலாம், மாநாடுக்கு அப்புறம் வந்து அவருக்கு பெரிய எதிர்பார்த்த அளவுக்கு எந்த படமும் ஓடலை, அப்படி இப்படின்னு 1008 விமர்சனங்கள் வச்சாலும் அவருக்கான அந்த ஃபேன்ஸ் கூட்டம் இருக்குது பாருங்க வந்து அது உண்மையாக இன்றைக்கி சோஷியல் மீடியாவை பார்க்கும்போது தான் தெறிக்க விட்டாங்க வந்து. இதுதான் சிலம்பரசன். இதை அவர் கவனிக்கிறாரா இல்லையான்றதை தாண்டி எப்படி இப்படி கொண்டாடுற அந்த கூட்டத்தை ஏன் மிஸ் பண்ணுறாரு சிம்புன்னு. ரைட், ஓகே. இப்போ அட்மேன் சொந்த கம்பெனியை ஆரம்பிச்சிட்டார். சொந்த கம்பெனியை ஆரம்பித்து STR50 Desingh Periyasamy இயக்கத்தில் STR50 இந்த படம் அப்படியே எங்கெங்கேயோ சுற்றி ஒரு வழியாக சிம்புக்கிட்டே வந்து சிம்புவை தயாரிக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. ரஜினிகாந்த் தேசிங்க பெரியசாமியை கூப்பிட்டு உட்கார வச்சு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அந்த கதை ப்ராசஸிங்லேயே இருந்தது. ரஜினி பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, அப்புறம் தேசிங்க பெரியசாமி வந்து கதையை மாற்ற சொல்லியிருக்காரு, அப்புறம் அவருக்கு வந்து ஒரு டவுட்டாக இருக்குது, இந்த மாதிரி ஆயிரம் காலம் ரஜினியும் அதை திங்க் பண்ணுவார் வந்து ஓகே அப்படின்னு. அப்புறம் ஒரு வழியாக வேறு ஒரு இடத்துக்கு வந்து ஐஸ்வரி கணேஷ் அவர்கிட்ட போய், அப்புறம் கலைப்புலி தானுக்கிட்ட வந்து இந்த கதையில் வந்து கமலஹாசன் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு கமலஹாசன் கிட்ட போய் கமலஹாசன் பார்த்துட்டு இதில் நான் நடிக்கிறத விட சிம்பு நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் ஒரு கணிப்பு. ஓகே, இந்த படத்தை வந்து ராஜ்கமல் பிலிம்ஸே தயாரிக்கட்டும்னு ஓகே உட்கார வச்சு அங்கே கொஞ்ச நாள் அப்படியே வெயிட்டிங்கில் இருந்து அப்புறமா போய் மார்ஷல் ஆர்ட்ஸ்லாம் கற்றுக்கிட்டு வந்து சிம்பு தலைமுடி நீண்ட ஹேர்லாம் வச்சு அப்புறம் ரிஹர்சல்லாம் பார்த்து சில டெஸ்ட் ஷூட்லாம் பண்ணாங்க. பண்ணி முடிச்சுட்டு கடைசியில் என்ன ஆகி போச்சு, அதுக்கு ஒரு பட்ஜெட் ஒன்று போட்டு பார்த்த பிறகு இந்த கதைக்கு என்ன கதைன்னு தெரியல, வந்து ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட கதை, ஒரு வரலாற்று பின்னணியில் உள்ள கதையான்னு தெரியல, இது வரைக்கும் முழுசாக தெரியல. பட்ஜெட் போட்டு பார்க்கும்போது சிம்புக்கான வியாபாரம், அதனுடைய ஓப்பனிங்கு, இந்த பட்ஜெட்டு இதெல்லாம் தாங்குமா அப்படின்னு ஒரு டவுட் வந்து சரி ஓகே இதை வந்து ஒரு க்ரீன் மேட்டில் எடுத்தா என்ன, கிராஃபிக்ஸில் எடுத்தா என்னும்போது கிராஃபிக்ஸில் எடுத்தால் சரி வராதுன்னு கமலஹாசன் சொல்லி அந்த ப்ராஜெக்ட் அப்படியே வந்து ரைட் வேணாம், நீங்கள் வேறு யாராவது வச்சு பண்ணிங்கன்னு பொழுது அப்படியே ராவணக்கோட்டம் படத்தினுடைய ப்ரொடியூசர் துபாயில் இருக்கிற கண்ணன் ரவி அவர்கிட்ட போனவர், அவர் கொஞ்சம் நாள் வச்சுருந்து அவரும் பார்த்து ப்ராசஸிங்கில் இருந்து ஆக்சுவலாக அவர் தான் பண்ணுவார்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஏன்னா நான் கூட பேசியிருந்தேன், நான் கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் 150 கோடி ரூபாய் பட்ஜெட்டு துபாயில் தான் பூஜை போட போகிறோம் அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து இப்போ அப்டேட் வந்தாச்சு. சிம்புவே அட்மேன் அப்படின்ற ஒரு தயாரிப்பு நிறுவனம். அதில் குறிப்பாக என்னென்னா அந்த குட்டி சிம்பு லிட்டில் சூப்பர் ஸ்டார் அப்படி ஒரு தீப்பந்தத்தை எடுத்துன்னு வரா மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்காரு. எனக்கு இதை பார்த்தவொடனே தான் எனக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வந்தது வந்து. ஏன்னா ஒரு 4 வயசு பையனை ஒரு நடிகனாக தயார் பண்ணது அவருடைய அப்பா டி ராஜேந்தர் தான். இந்த அதாவது வந்து ஒரு பீச்சில் கொண்டு போய் ஒரு ஆற்று மணலில் அவர் வந்து குட்டிக்காரனை அடிக்க வச்சு பல்ட்டி போட வச்சு அப்புறம் அந்த ஆற்று மணலில் குழியை தோண்டி அதில் வந்து நிற்க வச்சு அப்புறம் அங்கேயே ஸ்டண்ட்டுலாம் கற்றுக் கொடுத்து, எனக்கு தெரிஞ்சு ஆரம்பத்தில் சிம்புக்கு ஸ்டண்ட்டு கற்றுக் கொடுத்தது வந்து மாடக்குளம் ரவி அவர் தான் வந்து கற்றுக் கொடுத்தாரு.
எல்லா டெக்னிக்கல் விஷயத்துலையும் சிம்பு வந்து ஒரு கை தேர்ந்தவர் வந்து. நிறைய கேமராமேன்லாம் இந்த படம் STR50க்கு கேமராமேனாக இருக்கிற மனோஜ் பரமஹம்சா கூட ஒரு இதில் சொல்லியிருப்பார் வந்து, நம்ம என்ன லைட்டிங் வைக்கிறோம், என்ன லென்ஸு கேமரா போட்டுருக்கிறோம், என்ன ஃபில்டர் போட்டிருக்கிற வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து மார்க்கே பண்ணாமல் வந்து நிற்பார் சிம்பு. ஃபில்டரை அல்லது வந்து லென்ஸையும் மாற்றும் போது, லைட்டிங்கை மாற்றும் போது அதுக்கேற்ற மாதிரி மாறிடுவார். அது ஒரு பெரிய தனியான திறமை வேணுங்கன்னா அத்தனை வித்தியம் கற்ற ஒரு நபருங்க வந்து, அத்தனை வித்தியம் கற்ற ஒரு நபர். அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து சிம்புக்கே இருக்கும் வந்து தனக்கு பின்னால் வந்தவங்களாம் எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்காங்க, என்னடா நாம் வந்து இன்னும் வந்து இப்படி முட்டி மோதி இப்படி போயிட்டுருக்குமேன்ற ஒரு கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் தாண்டி ரைட்டு ஒரே சமயத்தில் இந்த STR 49 50 அதுதான் வந்து ஏன்னா தக் லைஃப் நடித்து முடிச்சிட்டார். ஆக்சுவலாக என்னென்னா கமலஹாசன் தான் இந்த 50வது படத்தை பண்ணுற மாதிரி இருந்தது. தேசிங்க பெரியசாமி ஓகே இதில் இல்லைன்னு அதுக்கு ஒரு அட்வான்ஸும் ஒரு சம்பளமாக கொடுத்துருந்தாரு. சரி, அதே சமயத்தில் தக் லைஃப்பில் மணிரத்னத்துக்கிட்ட சிபாரிசு பண்ணது கமல் தான். மணிரத்னத்துக்கும் சிம்பு ரொம்ப பிடிக்கும் வந்து. ஏன்னா அப்படி தான் வந்து பொன்னியின் செல்வன்லாம் சிம்புவை கொண்டு வர மாதிரி ஒரு ஐடியாலாம் வச்சு அதற்கு சிலர்லாம் எதிர்ப்பு தெரிவித்து அது அப்படியே வேண்டாம் வெறுப்பாக அந்த கேரக்டரை வந்து மாற்றிட்டார். ரைட், ஓகே, அதெல்லாம் பழைய கதை. தக் லைஃப்பில் நடித்து முடிச்சாச்சு, அதில் டப்பிங்லாம் பேசி முடிச்சாச்சு. தக் லைஃபுக்கு அப்புறம் யார் படத்தில் சிம்பு நடிக்கப் போகிறார் அப்படி தேசிங்க பெரியசாமி படமா, அப்புறம் அஸ்வந்த் மாரிமுத்துடைய டைரக்ஷன்லையா, இல்லை ராம்குமார் டைரக்ஷன்லையா அப்படின் பொழுது ராம்குமார் டைரக்ஷனில் அந்த போஸ்டர், குறிப்பாக வந்து பார்க்கிங் பட டைரக்டர், அந்த போஸ்டர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. என்ன காரணம்னா, ஒரு சிம்புவோடைய பின்பக்கம் STR49 அப்படின்னு போட்டு ஒரு டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஒரு என்ஜினியரிங் காலேஜ் படிக்கிற புக்கு ஒன்று இருக்குது. அது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் புக்கு வந்து அது ரொம்ப முக்கியமான. அதுக்கு இடையில் வந்து ஒரு கத்தி வந்து சொருவி வச்சுருக்கோம். குறிப்பாக ஒரு காலகட்டத்தில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு ஒரு பெரிய டிமாண்ட் இருந்தது. வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சீட்டே கிடைக்காது, அவ்வளோ டிமாண்ட் இருந்தது, அவ்வளோ வேலைவாய்ப்பு இருந்தது. அப்புறம் போக போக இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸு அது இதுன்னு எக்கச்சக்கமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிற அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து ஏதோ வந்து ஒரு ரவுடி தரம் பண்ணுற ஆள், அப்புறம் வந்து காலேஜுக்கு அடங்காத பசங்க, அவங்க காலேஜ் கேம்பஸ்குள்ளேயே வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைத்துள்ளதாக ஒரு தம்பி சொல்லியிருந்தார் வந்து. அதுதான் கதைக்களமாக இருக்கும். ஆனால் நல்லா கேட்டுங்க, சினிமாவில் உள்ள இன்ஜினியரிங் படித்த பல ஆளுமைகள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தவங்க தான். சங்கர் உட்பட, இது சொல்கிறதுக்கான சந்தானம் உட்பட, நடிகர் சந்தானம், இது சொல்கிறதுக்கான காரணம் இதை தான் வந்து ராம்குமார் கையில் எடுத்திருக்காருன்ற. இவர் வந்து சிம்பு ஸ்டூடெண்ட்டாக அல்லது ப்ரொஃபஸரான்னு தெரியல, மேபி அவர் ஸ்டூடெண்ட் தான். இன்னும் பல ஹீரோக்கள் வந்து ஸ்டூடெண்ட்டாக நடிச்சிருக்கும் போது சிம்பு நடிக்கக்கூடாதான்னா இது ஒரு பக்கம். STR 50 கரியா கண்டிப்பாக இதில் எதையுமே அந்த போஸ்டரில் ரிவீல் பண்ணல. ஒரு தீப்பந்தம் மட்டும் அப்படி குட்டி சிம்பு எடுத்துன்னு வரார் வந்து. இந்த சொன்னேன் இல்லைங்களா, மாடகுளம் ரவி தான் அவருக்கு ஸ்டண்ட்டு கற்றுக் கொடுத்தது. ஒரு தடவை கூட ஒரு சில்வா மாஸ்டர் சொல்லியிருப்பார் வந்து, ஏதோ ஒரு படத்துக்கு ஒரு சிங்கிள் ஷாட்டில் எடுக்கணும், வந்து ஃபைட் பண்ணிவிட்டு கேமராவை பார்த்துட்டு மறுபடியும் ஒரு கிக் அடிச்சுட்டு ஒரு கார் மேலே ஏறி டைவ் அடித்து வரணும் சார், ஒரு ரிஹர்சல் பார்த்துக்கலாமா அப்படின்னு. இல்லை டேக் போகலாம் மாஸ்டர் அப்படின்னாராம் சிம்பு. மறுபடியும் இதுவாகிட்டு சார் ஒரு ரிஹர்சல், இல்லை இல்லை டேக் போய்க்கலாம் வாங்கன்னு அவர் சில்வா என்ன நினச்சிக்கிறாரு, ரைட் ஓகே ஒன் மோர் எடுத்து தான் ஆகணும் போல இருக்குது, ரைட்டு ஆக்ஷன் அப்படின்னு உடனே அந்த டைமிங் மாறாத அடித்து தூக்கினது தான் வந்து. அதே சமயத்தில் இதே விஷயம் தக் லைஃப்பில் ஒரு சம்பவம் நடந்தது. இதே போல் ஒரு சன் சீக்வன்ஸு எடுக்கிறாங்க. கமல் நடித்தாரா இல்லையான்னு தெரியல, ஆனால் ஸ்பாட்டில் இருந்திருக்கார் அந்த சமயத்தில் வந்து. அப்போ ஒரு கஷ்டமான சீன் தான், ரிஹர்சல் பார்த்துடலான்னு மணிரத்னம் சொல்லும்போது இதே தான் சிம்பு வந்து இல்லை சார் நேராக டேக் போயிடலாம் அப்படின்னு போது கமல் தான் கொஞ்சம் பதறி போய் இல்லை இல்லைங்க முதல்ல வந்து ரிஹர்சல் பார்க்கணும். ஏன்னா கமல்ஹாசன் அடிக்கடி சொல்கிற வார்த்தை என்னென்னா ஒத்திகை ஒத்திகை பார்த்தாகணும் அப்படின்னு. அதனால் வந்து ஒத்திகை பார்த்துருவோம், ஒத்திகை பார்த்துட்டு இது பண்ண இல்லை சார் போகலாம் அப்படின்போது இல்லை நீங்கள் ஒத்திகை பாருங்கள், ஏன்னா ஏதாவது ஒன்று சார் நீங்கள் வந்து ஸ்டன் காட்சி, நீங்கள் உண்மையிலே திறமையானவர் தான், தைரியசாலி தான், எல்லாம் ரைட்டு, எங்கேயாவது ஒரு பிசுறு தட்டி என்ன ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு எலும்பு முறிவோ அல்லது ஒரு பெரிய பலத்த அடியோ ஏற்பட்டு போச்சுன்னா இந்த ப்ராஜெக்ட் என்ன ஆகும், அதுவும் பெரிய டைரக்டரு, இது பெரிய டைரக்டரோ சின்ன டைரக்டரோ ஒரு ப்ரொடக்ஷனுக்கு என்ன ஆகும் அது, அதனால் ரைட் ஓகே அப்படின்னு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது கமலஹாசன் வந்து ஒரு நண்பர் சொன்னது, விருமாண்டி சமயத்தில் ஒரு ஆர்டிஸ்ட், அவர் பேரை தெரியல எனக்கு வந்து, இதே போல் தான் கமலஹாசனை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக அவர் கொஞ்சம் நல்லா, அவர் பெரிய நடிகர் கூட இல்லை, கமல் எதுக்கு ஜிம்னாஸ்டிக் அடிப்பாராம், அப்புறம் ஓடுவாராம், அப்புறம் பாஞ்சு பாஞ்சு இது பண்ணுவாராம். சார் எனக்கு இந்த மாதிரியான சீன் கொடுங்க, அந்த சீன் கொடுங்க அப்படின்ட்டு அப்போ அவர் கூப்பிட்டாராம் வந்து, தம்பி இருங்க, இதெல்லாம் இங்கே வந்து குட்டிக்காரன் அடிக்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் ஸ்டண்ட் நடிகர் உள்ளாங்க, உங்களுக்கு என்ன கேரக்டர் அதை பண்ணுங்கள், நீங்கள் ஆர்வ கோளாறில் ஏதாவது பண்ணி இந்த வயசு அந்த மாதிரி என்ன வயசு தேவையில்லாமல் எசக்கு பொசக்கு ஆகிடும் அப்படின்போது சொல்லத்தை கேட்கவே இல்லையா. ரைட் ஓகே இவருக்கு ஏதாவது ஒன்று பாடம் கத்தாகணுன்ட்டு என்ன பண்ணியிருக்காரு, ஒரு இதுவே இல்லை, அந்த படத்தில் காட்சியே இல்லை, ஒரு காளை மாட்டை, நிஜமான காளை மாட்டை அவுத்து விட்டு, நீங்கள் தெரியும் இல்லைங்களா விருமாண்டியில் போய் இதை தம்பி அடக்குன்னு சொல்லியிருக்காரு, இதை போய் பிடிச்சின்மான்னு சொல்லியிருக்காரு. அந்த ஜிம்னாஸ்டிக்லாம் பண்ண அமக்கெல்லாம் பண்ண அந்த ஹீரோ கிட்ட, ஹீரோவோ அல்லது நடிகர்கிட்ட உடனே இந்த காலை உருமுன உரும்ப பார்த்து இந்த பனியனில் ஒரு கோடு போட்டிருக்குது, போட்டோன்னே பதறி அடித்து ஓடி வந்து அப்போ தான் சொன்னாராம் வந்து, நமக்கு என்ன கொடுத்த வேலையோ அந்த வேலையை மட்டும் ஒழுங்காக பாருங்கள், இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேலைலாம் பார்க்கக்கூடாது, சினிமா இது, உங்களெல்லாம் தாண்டி நான் வந்திருக்கிறேன்னு. அது என்னென்னா கமலஹாசனுடைய மிகப்பெரிய அனுபவம். அந்த அனுபவத்தெல்லாம் தாண்டி சிம்பு வந்து ஒரு சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. நிறைய பேர்லாம் கூட சொல்லுவாங்க வந்து சிம்பு வந்து 7 மணிக்கு கால் ஷீட்னா 10 மணிக்கு வருவார், 10:30 மணிக்கு வருவார் அப்படின்னு நிறைய அந்த குற்றச்சாட்டு இருந்திருக்கு. ஆனால் அதே சமயத்தில் அவங்க சொல்கிறது என்னென்னா, சார் அந்த 10:30 மணிக்கு வரும் பொழுது எங்களுக்கு ஒரு கோபம் இருக்கும், வந்து ஒரு 3 ஷாட் நடிப்பார், நடித்த உடனே அந்த கோபம் எல்லாம் மாறி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தவறான கருத்து. வந்து அவங்க வந்து இந்த கேமரா முன்னாடி வேணால் பொய் சொல்லாமல் கண்டி, சிவாஜி கணேசனுக்கு வந்து 7 மணி ஷாட் அப்படின்னா நடிகர் திலகத்துக்கு 5:30 மணிக்கெலாம் வந்து உட்காந்துருவார். ரஜினிகாந்த் வந்து 7 மணிக்கெலாம் வந்து ஸ்பாட்டில் உட்காந்து, விஜய் வந்து ஒரு 6 மணிக்கெலாம் கொடை பிடிச்சின்னு அவர் பாட்டுன்னு உட்காந்துருவார். இப்படின்னு இந்த பெரிய ஹீரோக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டைம் கீப்பப் பண்ணதுக்கான காரணம் அவங்களுடைய வெற்றி தான் வந்து. அதுக்கப்புறம் நீங்கள் 10:30 மணிக்கு வந்து நீங்கள் நல்லா நடிக்கிறதுலாம் வேறு வந்து. இதுக்கு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அருணாச்சலம் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. படம் எடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது ரஜினிகாந்த் வந்து அவர் 7 மணிக்கெலாம் வந்து உட்காந்துருவார். உட்காந்த உடனே ஒரு 9:30 9:45 தான் வந்து ஜெய்சங்கர் வருவார். அவர் வயசாகிடுச்சு அந்த சமயத்தில். அப்போ அதோட வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் திட்டுவாராம் ஜெய்சங்கர், ஏம்பா அவர் யார்ப்பா வந்து 7 மணிக்கெலாம் வர சொன்னது, என்னப்பா நான் 9 மணிக்கு 9 மணிக்கு தான்ப்பா வரணும், வர முடியும் என்னால் அப்படி இப்படின்னா, இல்லை சார் அவர் 7 மணிக்கு வந்துடுவார், ஒன்றும் பண்ண முடியாததை நீங்கள் அப்படின்னு உடனே நேராக போய் ஜெய்சங்கர் ரஜினிகிட்டே போய் சொல்லிட்டாராம், உன்னை யார்ப்பா 7 மணிக்கு வர சொன்னது, நான் 9:30 மணிக்கு தானே வரேன்னு. அப்புறம் ரஜினி சுந்தர்சியை கூப்பிட்டு அவர் வர்ற டைமுக்கு வரட்டும், அவர் ஒன்றும் தொந்தரவு பண்ணாதீங்க, அவர் வந்த பிறகு அவருடைய காம்பினேஷன்லாம் சேர்த்து என்னை எடுத்துங்க, அது வரைக்கும் என்னை தனியாக வேறு ஏதாவது எடுக்கிறதா இருந்தால் எடுத்துங்க அப்படின்னு சொன்னது. காரணம் என்னென்னா இந்த டைம் கீப்பப் பண்ணது தான் முக்கியமான விஷயம். சிம்பு இதன் பிறகாவது, அதாவது STR 49, 50, அப்புறம் இன்னொரு படம் கூட ஒன்று இருக்குது, இந்த அஸ்வந்த் மாரிமுத்து அவர் இயக்கத்தில் ஒரு படம் பண்ண போகிறாரு, அந்த படம் 51 கூட இருக்கலாம். இனி டைம் கீப்பப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது காரணம் என்னென்னா, உங்களை கொண்டாடுகிற அவ்வளோ ரசிகர்கள், கோடான கோடி ரசிகர்கள்லாம் வந்து இருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சிம்புவுடைய வளர்ச்சி ஒரு சின்ன வயசுலேருந்து நான்லாம் பார்த்துட்டு வரேன். அவருடைய தந்தை வந்து அப்படி ஒரு தன் மகனை வந்து ஒரு உயரத்துக்கு கொண்டு வரணும்னு பயங்கர கஷ்டப்படலாம் இது பண்ணியிருக்காரு. இப்போ கூட ஒரு மோட்டர் பைக் எனக்கு தெரிஞ்சு இருக்கா இல்லையான்னு தெரியல, வந்து ஒரு குட்டி சிங்கப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்த ஒரு சின்னதாக பெட்ரோல் போட்டு ஓட்டுறது. நான் சொல்கிறது அப்போது குட்டி பையனாக இருக்கும் போதே வந்து இந்த பர்கிட் ரோடு மூப்பாரப்பன் தெருவெல்லாம் வந்து உஷா ஆஃபீஸ் இருக்கும். தண்ணி லாரிக்கு இடையெல்லாம் பூந்து வெளியே வருவாப்புல சிம்பு. ஒரு துணிச்சலான ஆள் வந்து அந்த பைக்கு எடுத்துன்னு வந்து ஒரு இடையெல்லாம் போகும்போது ஆமாங்க சிம்பு ஓட்டின பைக்கு தான் இது அப்படின்ட்டு குட்டி தம்மா துண்டு பைக் அது. இது சொல்கிறதுக்கான காரணம்னா அந்த போஸ்டர் பார்க்கும்போது அந்த ஞாபகம் தான் வந்துடுச்சு. இந்த லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிலம்பரசன் தான் வந்து. சிம்பு வந்து மிக பயங்கர புத்திசாலியான ஒரு நடிகர் வந்து. அது ஒரு சம்பவம் சொல்லணும்னா கொஞ்சம் ட்ரிகராகவும் ஆகிடுவார் வந்து. அது இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வந்து சினிமாவில் வந்து கர்வமும் வித்யா கர்வமும் கண்டிப்பாக இருக்கணும். அது ஒரு கட்டத்தில் ஓவர் ஆகிடக்கூடாது. இந்த மாநாடு சமயத்தில் ஒரு நடிகர் என்ன பண்ணியிருக்காரு, தொண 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 தொணன்னு பேசினே இருந்திருக்காரு. எப்போ பார்த்தாலும் தொண தொணன்னு வந்து பேசுகிறது வந்து அவருக்கு அவர் பேசுகிறது தான் அவரோட வேலையை. அவர் யாருன்னு சொல்கிறேன் நான் பேசிக்கிட்டே இருந்திருக்காரு. மிமிக்ரி பண்ணக்கூடியவர் ஒரு கட்டத்தில் சிம்பு எரிச்சல் ஆகி போய் யார்கிட்டயோ ஒய்ஜி மகேந்திரன்கிட்டயோ யார்கிட்டயோ சொல்லியிருக்காரு போல, விஜயசூர்யாகிட்டே வந்து, என்னங்க இந்த இவர் வந்து எப்போ பார்த்தாலும் தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்காரு, எரிச்சலாக இருக்குதுங்க அப்படின்னு ஒன்று ஒரு கட்டத்தில் சிம்புக்கிட்டே வந்து பேசணுன்னு, கடைசி கிளைமேக்ஸில் உங்களை வந்து கட்டி தொங்க விட்றோம் பாருங்க அப்படின்ட்டு வந்து இவர் ரைட் அப்படின்னு கோவத்தில் ஏதோ சொல்கிறாருன்னு இந்த நடிகர் போயிட்டார். சொன்ன மாதிரி கிளைமேக்ஸில் கட்டி ஒரு 20 நிமிஷம் தொங்க விட்டாராங்க சிம்பு. அது படத்துலேயும் வந்து அவர் வேறு யாரெல்லாம் நடிகர் படவா கோபி. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, சிம்பு ஒரு ஸ்கிரிப்டுக்குள்ளே போயிட்டா அந்த ஸ்கிரிப்டை முழுமையாக ஆக்கிரமித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நடிகர் வந்து. அந்த நடிகர் திரும்பவும் சொல்கிறது தான், ஒரு பெரிய இடத்தை அடைய வேண்டும். தேசிங்கு பெரியசாமியுடைய அந்த STR50யும் ராம்குமார் இயக்கிற இந்த STR49ம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். சிம்புவும் ஒரு லைம்லைட்டில் ஒரு முக்கிய நடிகராக, முதல் தர வரிசை நடிகராக வர வேண்டும். அவருக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.